புத்தகம் கிளியரா விளங்குதா அப்படின்னு சொல்லி சொல்லுங்க பார்ப்போம். ஏன்னா அது ரெண்டும் கிளியரா விளங்குனா தான் நான் சொல்ற விஷயங்கள் உங்களுக்கு இலகுவா கன்வே ஆகும் இல்லையா? அப்ப அதனால நான் என்னுடைய வாய்ஸ் பிரேக் ஆகாம கிளியரா விளங்குதா, தென் அதே போல டிஸ்பிளேல ஷோவா இருக்க இந்த புக் விளங்குதா அப்படின்றத நீங்க ஆடியோ ஆன் பண்ணி சரி, அப்படி இல்லாட்டி சட் பாக்ஸினூடாக சரி சொல்லுங்க பார்ப்போம். அண்ட் கிளாஸை ஸ்டார்ட் பண்றதுக்கு முதல்ல சில முக்கியமான விஷயங்கள் சொல்லணும். யாருமே எந்த விதமான ஒரு காரணத்துக்குமே வீடியோ ஆன் பண்றது இல்லை. தேவையான சந்தர்ப்பங்கள்ல மட்டுமே ஆடியோ ஆன் பண்ணுங்க. தென் அதே போல உங்களுக்கு செட் பாக்ஸ் இருக்கு, அப்படி ஆடியோ ஆன் பண்ணி பேச விருப்பம் இல்லாதவங்க, அப்படி பேசுறது கொஞ்சம் ஷையா ஃபீல் ஆகும்ல, அப்போ அப்படிப்பட்ட நிலைமையில இருக்கவங்க நீங்க என்ன செய்யணும், உங்களுக்கு செட் பாக்ஸ் இருக்கு, அதனூடாக நீங்க மெசேஜ் பண்ணீங்கன்னா ஓகே. ஓகே, இப்போ இது ரெண்டுமே கிளியரா அப்படின்னு சொல்லி சொல்லுங்க பார்ப்போம்.
ஓ சார்.
ஓகே, என்னுடைய வாய்ஸ் கிளியரா இருக்கு இல்லையா? சரி, ஓகே ஓகே, அப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். பிள்ளைகள் வந்து ஜாயின் ஆகிட்டே இருக்காங்க. சதகத்துல்லா சதகத்துல்லா இருக்காரா? இல்ல
மனஸ்.
சதகத்துல்லா, அந்த பிள்ளைகள் வந்து ஜாயின் ஆகிட்டே இருக்காங்க. இதை வந்து இது பண்ண முடியாதா, அந்த ஒட்டோவா ஜாயின் ஆகுறதுக்கு மாதிரி கொஞ்சம் ட்ரை பண்றீங்களா? ஏன்னா அட்மிட் பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியிருக்கதான். கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்க, நான் கிளாஸை ஸ்டார்ட் பண்றேன். சரி, ஓகே பிள்ளைகள், இன்னைக்கு என்னதை படிக்க போறோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த கிருட்டிணன் தூதுச் சருக்கம் அப்படின்ற ஒரு பகுதியை பத்தி படிக்க போறோம். இந்த கிருட்டிணன் தூதுச் சருக்கம் அப்படின்றது தமிழ்ல தோற்றம் பெற்ற இலக்கியங்கள்ல மிக முக்கியமான ஒரு இலக்கியம் தான் இந்த மகாபாரதம் அப்படின்ற ஒரு இலக்கியம். இந்த மகாபாரதம் அப்படின்ற ஒரு இலக்கியத்தினுடைய ஒரு மிக முக்கியமான பகுதி தான் இந்த கிருட்டிணன் தூதுச் சருக்கம் அப்படின்றது. இப்போ இந்த கிருட்டிணன் தூதுச் சருக்கத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா முதல்ல வந்து மகாபாரதத்தினுடைய கதை சுருக்கத்தை நீங்க கொஞ்சம் கட்டாயம் தெரிஞ்சுக்கணும். மகாபாரதம் அப்படின்ற கதையினுடைய பிரதான கன்செப்டே என்ன அப்படின்னா, ஒரு பாரத போர் ஒண்ணு நடக்குது. இந்த பாரத போர் யாருக்கு இடையில நடக்குது அப்படின்னா, கௌரவர்களுக்கு இடையிலையும் பஞ்சபாண்டவர்களுக்கு இடையிலையும் நடக்குது. பஞ்சபாண்டவர்களுக்கு இடையிலையும் கௌரவர்களுக்கு இடையிலையும் போர் நடக்கிறதுக்குரிய காரணம் என்னன்னா, இப்ப பஞ்சபாண்டவர்களும் கௌரவர்களும் ரெண்டு பேருமே இவங்க ரெண்டு பேருமே சகோதரர்கள். பஞ்சபாண்டவர்களினுடைய தந்தையினுடைய பேர் பாண்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கௌரவர்களினுடைய தந்தையினுடைய பேர் திருதராட்டிரன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பாண்டுவும் திருதராட்டிரனும் சகோதரர்கள். அவர்களினுடைய பிள்ளைகள் தான் இந்த பஞ்சபாண்டவர்களும் கௌரவர்களும். அப்ப நீங்க கேட்கலாம், எதுக்காக இவங்க ரெண்டு பேரும் சண்டை அடிச்சுக்கிட்டாங்க, எதுக்காக இவங்களுக்கு இடையில போர் ஏற்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்கலாம். இப்ப இவங்களுக்கு இடையில போர் ஏற்படுறதுக்குரிய காரணம் என்னன்னா, இந்த கௌரவர்கள் இருக்காங்க இல்லையா, கௌரவர்களுக்கு அஸ்தினாபுரம் அப்படின்ற ஒரு பிரதேசத்தை ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்தாரு பாண்டு அப்படின்ற ஒருத்தர். இப்ப பாண்டு அப்படின்றவருக்கு ஆட்சிக்கு அப்புறமா பஞ்சபாண்டவர்கள்கிட்ட ஆட்சி வந்து அவர்கள் வசமாகுது. இப்ப இந்த சந்தர்ப்பத்தில் அஸ்தினாபுரத்துக்கு சொந்தக்காரர்கள் யாரு? பஞ்சபாண்டவர்கள். அதை ஆட்சி செய்ய பொறுப்பானவர்கள் யாரு? பஞ்சபாண்டவர்கள் இல்லையா? அந்த பஞ்சபாண்டவர்கள் என்ன செய்றாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, பஞ்சபாண்டவர்கள் ஆட்சி செய்கின்ற காலத்துல இந்த கௌரவர்கள் என்ன செய்யறாங்கன்னா, பஞ்சபாண்டவர்கள்கிட்ட இருந்து எப்படியாவது இந்த அஸ்தினாபுரம் அப்படின்ற ஒரு பிரதேசத்தை ஆட்சியை தன்னகப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. இப்ப இந்த மாதிரி சந்தர்ப்பத்துல இவங்க செய்யற வேலை என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இப்போ வந்து இவங்க வந்து கௌரவர்கள், இந்த பஞ்சபாண்டவர்கள் இருக்காங்க இல்லையா, இந்த பஞ்சபாண்டவர்களை அப்படியே இவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா சூது விளையாடுறதுக்காக கூப்பிடுறாங்க. சூது விளையாடுறதுக்காக கூப்பிடுறதுக்குரிய காரணம் என்னன்னா, பஞ்சபாண்டவர்களுக்கு சூது விளையாட தெரியாது அப்படின்றது கௌரவர்களுக்கு தெரியும், இது பஞ்சபாண்டவர்களுக்கு தெரியாது. அப்போ எதிரியினுடைய பலவீனத்தை சரியா பயன்படுத்திக்கிறாங்க கௌரவர்கள். இப்ப இந்த சந்தர்ப்பத்துல கௌரவர்களுக்கும் பஞ்சபாண்டவர்களுக்கும் இடையில சூது ஸ்டார்ட் ஆகுது. இந்த சந்தர்ப்பத்துல கௌரவர்கள் சார்பாக சகுனி நின்னு ஆடுறான், பஞ்சபாண்டவர்கள் சார்பாக பஞ்சபாண்டவர்களுடைய மூத்தவனான தருமன் அப்படின்ற ஒருத்தன் நின்னு சூதாடுறான். இப்ப இந்த டைம்ல என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இப்ப இந்த நேரத்துல சூது வந்து அப்படியே கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. இப்படி சூது விளையாடிக்கிட்டு இருக்க நேரத்துல ஒரு கட்டத்துக்கு மேல என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த பஞ்சபாண்டவர்கள் இருக்காங்க இல்லையா, இந்த பஞ்சபாண்டவர்கள் தோத்து போறாங்க. யாருக்கிட்ட தோத்து போறாங்கன்னா கௌரவர்கள்கிட்ட தோத்து போறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல தனக்கிட்ட இருக்க பொருள்களை வச்சு சூதாட வேண்டிய நிலைமை வருது. பொருள்களை வைத்து சூதாடுகிறார்கள். பொன்னை வைத்து சூதாடிய வேண்டிய நிலைமை வருது. பொன்னை வைத்து சூதாடுகிறார்கள். தன்னுடைய நாட்டினுடைய நகர்களை வச்சு சூதாட வேண்டிய நிலைமை வருது. நாட்டினுடைய நகர்களை வச்சு சூதாடுறாங்க. கடைசியில தன்னுடைய அஸ்தினாபுரம் அப்படின்னு அந்த தேசத்தையே வச்சு சூதாட வேண்டிய ஒரு நிலைமை வருது. அதையும் வச்சு சூதாடுறாங்க. கடைசியில எல்லாத்தையுமே இழந்து தன்னுடைய மனைவியான திரௌபதியையும் வைத்து சூதாடுகிறார்கள். என்ன இந்த சந்தர்ப்பத்தில் என்ன நடக்குதுன்னா, எல்லாத்தையுமே இழந்து நெருக்கடியான நிலைமையில இருக்காங்க பஞ்ச பாண்டவர்கள். இப்ப பஞ்ச பாண்டவர்களினுடைய ஆட்சியை யாரு எடுக்கணும்னு நினைச்சா கௌரவர்கள் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நினைச்சாங்க இல்லையா. இப்ப கௌரவர்கள் தான் கொண்ட கொள்கையில தன்னுடைய அந்த ஸ்கெட்சில வின் பண்ணிட்டாங்க இல்லையா. இப்ப அதுக்கப்புறமா என்ன நடக்குதுன்னா, ரெண்டாவது தடவை மறுபடியும் சூது விளையாட ஸ்டார்ட் பண்றாங்க. மறுபடியும் சூது விளையாடும் போது பஞ்ச பாண்டவர்கள் வின் பண்ணிடுறாங்க. இப்ப இந்த சந்தர்ப்பத்துல முதல் சுற்றுல பஞ்சபாண்டவர்கள் தோத்தாங்க இல்லையா, முதல் சுற்றுல பஞ்சபாண்டவர்கள் தோற்கின்ற அந்த சந்தர்ப்பத்துல இப்போ வந்து கௌரவர்கள் பஞ்சபாண்டவர்களுக்கு ஒரு தண்டனை கொடுக்குறாங்க. என்ன தண்டனா, பதிமூணு வருஷம் வனவாசம், ஒரு வருடம் அஜ்ஞாத வாசகம் போகணும். பதிமூணு வருஷ வனவாசம், ஒரு வருடம் அஜ்ஞாத வாசகம். அஜ்ஞாத வாசகம் அப்படின்றது நீங்க யாருன்னே தெரியாத மாதிரி வாழணும். இப்போ உதாரணமா நான் அப்படின்னா என்னுடைய உருவம் தெரியாத மாதிரி வாழணும். ஒரு வருஷத்துக்கு என்னுடைய உருவம் நான் யாருன்னே தெரியக்கூடாது. நான் யாருன்னு தெரியவனாக இருந்தா மறுபடியும் பதிமூணு வருஷம் வனவாசம், மீண்டும் ஒரு வருடம் அஜ்ஞாத வாசகம் அப்படின்ற ஒரு வாழ்க்கை. அப்ப கிட்டத்தட்ட பதினாலு வருஷ வாழ்க்கை இவர்களுடைய அப்படியே பதிமூணு வருஷ வாழ்க்கை கானகம், மீதி ஒரு வருஷம் வாழ்ந்து அஜ்ஞாத வாசகம் அப்படின்ற ஒரு வாழ்க்கையில வாழ வேண்டிய ஒரு மிக முக்கியமான தண்டனை இவர்களுக்கு கொடுக்கப்படுது. இப்ப இந்த சந்தர்ப்பத்துல இந்த பதினாலு வருஷமும் யாரு ஆட்சி செய்யறானா, இது ஒரு சார்பாக அமைது கௌரவர்களுக்கு. இப்ப இந்த கௌரவர்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா, அட் the same டைம்ல செகண்ட் டைம்ல செகண்ட் ரெண்டாவது ரவுண்ட் இருக்கு இல்லையா, செகண்ட் சுற்று இருக்கு இல்லையா, ரெண்டாவது சுற்றுல பஞ்சபாண்டவர்கள் வின் பண்ணிடுறாங்க இல்லையா. இப்ப அந்த பஞ்சபாண்டவர்கள் வின் பண்ணதுக்கு அப்புறமா இப்போ வந்து பஞ்சபாண்டவர்கள் கௌரவர்களுக்கு ஏதாவது ஒரு தண்டனை கொடுக்கணும் இல்லையா, பஞ்சபாண்டவர்கள் கௌரவர்கள்ட்ட ஏதாவது கேட்கணும் இல்லையா. இந்த சந்தர்ப்பத்துல இந்த பஞ்சபாண்டவர்கள் வின் பண்ண உடனே கௌரவர்கள் சொல்றாங்க, இப்போ உன்னுடைய நாடு வந்து என்னுடைய வசம் ஆகிருச்சு, இருந்தாலும் கூட ரெண்டாவது சுற்றுல நீ வின் பண்ணிட்ட, இதனால நான் என்ன செய்யறேன், இந்த நாட்டினுடைய பாதியை நான் அப்படியே உனக்கு தாரேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா நான் நாட்டினுடைய பாதியை தருவேன், நீ வந்து முதல் சுற்றுல தோத்துட்ட இல்லையா, நான் சொன்ன இந்த பதினாலு வருஷம் உன்னுடைய பதிமூணு வருஷ வனவாசத்தையும் ஒரு வருட அஜ்ஞாத வாசகத்தையும் முடிச்சிட்டு வா, முடிச்சிட்டு வந்தீனாதான் நான் என்ன செய்வேன், இந்த நாட்டினுடைய பாதியை தருவேன் அப்படின்னு சொல்லி கௌரவர்களினுடைய மூத்தவனான துரியோதனன் அப்படின்றவன் சத்தியம் பண்றான், இந்த பஞ்ச பாண்டவர்கள் கிட்ட சத்தியம் பண்றான். சரிதானே? இப்போ என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, பதிமூணு வருஷ வனவாசத்தை முடிக்கிறாங்க பஞ்ச பாண்டவர்கள். மீதி ஒரு வருட அஜ்ஞாத வாசகத்தை முடிச்சிட்டு மறுபடி வாராங்க, அவர்கள் தன்னுடைய வாழ்க்கைக்குள்ள வாராங்க. இப்போ வந்து முதல் சுற்றுல பஞ்சபாண்டவர்கள் தோத்தாங்க, கௌரவர்கள் சொன்ன செயல்பாடுகள் எல்லாமே செஞ்சுட்டாங்க. இப்போ ரெண்டாவது சுற்றுல யாரு வின் பண்ணானா பஞ்சபாண்டவர்கள் வின் பண்ணிட்டாங்க இல்லையா? பஞ்சபாண்டவர்கள் போகும்போது கௌரவர்கள் சொன்னாங்க, நீ போயிட்டு இந்த பதிமூணு வருஷ வனவாசத்தையும் ஒரு வருட அஜ்ஞாத வாசகத்தையும் முடிச்சுட்டு வந்துட்ட அப்படின்னா இந்த டைம்ல நான் உனக்கு என்னத்தை தருவேன் அப்படின்னா என்னுடைய நாட்டினுடைய பாதியை தருவேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்ப இந்த டைம்ல அவங்க சொன்ன மாதிரி பஞ்சபாண்டவர்கள் சொன்ன மாதிரி அவங்க வேலையை முடிச்சுட்டு வந்துட்டாங்க, அவர்களுடைய தண்டனையை பூர்த்தி செஞ்சுட்டு வந்துட்டாங்க. பதிமூணு வருடம் அஜ்ஞாதவாச சாரி வனவாசகம், ஒரு வருடம் அஜ்ஞாத வாசகம் அப்படின்ற அந்த செயல்பாடு எல்லாமே முடிச்சுட்டு வந்துட்டாங்க. இப்போ சரியா இருந்தா கௌரவர்கள் கிட்ட அந்த சொன்னாங்க இல்லையா, அவங்க நாட்டுல பாதியை தாரேன் அப்படின்னு சொல்லி பஞ்சபாண்டவர்கள் சத்தியம் பண்ணாங்க இல்லையா. இப்போ இந்த டைம்ல என்ன செய்யறாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த நாட்டுல பாதிய இவங்க வந்து கேட்கணும். யாரு கேட்கணும்? பஞ்சபாண்டவர்கள் கேட்கணும், கௌரவர்கள் கிட்ட கேட்கணும். இப்ப கௌரவர்கள் சரியா இருந்தா நாட்டினுடைய பாதியை கொடுக்கணும். ஏன்னா கௌரவர்கள் பஞ்சபாண்டவர்கிட்ட வாக்கு கொடுத்திருக்காங்க, நீ பதினாலு வருஷம் இந்த வாழ்க்கையை முடிச்சிட்டு வருவியா இருந்தா என்னுடைய நாட்டினுடைய பாதியை உனக்கு தந்துருவேன். அதாவது உன்னுடைய நாடுதான், ஆனா நீ சுற்றுல தோத்து போயிட்ட, சூது விளையாட்டுல தோத்து போயிட்ட, இந்த நாடு என்வசம் ஆகிருச்சு, இப்ப நீ ரெண்டாவது சுற்றுல வின் பண்ணிட்ட, இதுல நாட்டுல பாதி உனக்கு தானே, ஆனா நீ பதினாலு வருஷம் அந்த வாழ்க்கையை முடிச்சுட்டு தான் வரணும் அப்படின்ற ஒரு நிலைமை ஆகிருது. இப்ப இந்த சந்தர்ப்பத்துல அதை முடிச்சுட்டு வந்த உடனே அந்த நாட்டினுடைய பாதியை கேட்கணும். இப்ப நாட்டினுடைய பாதியை கேட்கணும் அப்படின்னா கௌரவர்கள் கிட்ட போயிட்டு அதை கேட்கணும். கௌரவர்கிட்ட போயிட்டு கேட்கணும் அப்படின்றதுக்காக யாரை அனுப்புனாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா கிருஷ்ணன் அப்படின்ற ஒருத்தர் அனுப்புறாங்க. இப்ப இந்த சந்தர்ப்பத்தில் என்ன நடக்குன்னா, பஞ்சபாண்டவர்கள் தன்னுடைய நாட்டை கௌரவர்கள் கிட்ட கேட்கறதுக்காக கிருஷ்ணனை தூது அனுப்புகிறார்கள். அதை தான் சொல்றாங்க கிருட்டிணன் தூது சருக்கம் அப்படின்னு சொல்லி. அதாவது கிருஷ்ணனை தூது அனுப்பிய சருக்கம், சருக்கம் அப்படின்றது பகுதி. அப்ப இந்த சந்தர்ப்பத்துல கிருஷ்ணனை தூது அனுப்புகின்ற சந்தர்ப்பத்துல என்ன மாதிரியான செயல்பாடுகளை அவங்க சொன்னாங்க, தருமன் என்ன மாதிரியான வார்த்தைகள் சொன்னான், அதே போல போர் முக்கியமா, அதே போல அவங்க செஞ்ச அநியாயங்கள்லாம் என்ன தனக்கு அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையுமே இதுக்குள்ள தர்ம முக்கியமான கதாபாத்திரங்கள் வந்து வந்து போகுது இந்த கிருட்டிணன் தூதுச்சருக்கம் அப்படின்ற ஒரு பகுதியில. ஆக அந்த கிருட்டிணன் தூதுச்சருக்கம் அப்படின்றது என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, பஞ்சபாண்டவர்கள் கௌரவர்கள் கிட்ட தன்னுடைய நாட்டை கேட்டு, தன்னுடைய நாட்டினுடைய பாதியை கேட்டு கிருஷ்ணனை தூது அனுப்பிய சருக்கத்தை தான் சொல்லுவோம் கிருஷ்ணன் தூது சருக்கம் அப்படின்னு சொல்லி. இது வரைக்கும் கிளியரா அப்படின்னு சொல்லி சொல்லுங்க பாப்போம். இந்த கதை முழுசா உங்களுக்கு கிளியரா விளங்குனிச்சா?
ஆ சார்.
ம் சார்.
ஓ சார்.
ஓகே, கிளியரா விளங்குனுச்சு இல்ல? ஓகே, இப்போ நீங்க ஃபைனலா இன்னும் கொஞ்ச காலத்துல எக்ஸாமுக்கு போறீங்க இல்லையா? ஸோ எக்ஸாமுக்கு போறீங்க அப்படின்றதால நான் எக்ஸாமுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் படிச்சு தரேன், சரியா? இதுக்குள்ள இந்த கிருட்டிணன் தூதுச்சருக்கத்துக்குள்ள நாலே நாலு கேள்விதான் உங்களுக்கு வரும். என்ன அந்த நாலு கேள்வி அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, கண் இந்த கிருஷ்ணனினுடைய சிறப்புகள் வரும். கிருஷ்ணனினுடைய சிறப்புகளும் அவனினுடைய தனித்துவங்களும் அவனினுடைய குணப்பண்புகளும் அப்படின்னு சொல்லி வரும், சரியா? கிருஷ்ணனினுடைய பெருமைகள் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி வரலாம். கிருஷ்ணன் தொடர்பா ஒரு கேள்வி வரும். தென் அதே போல தருமனினுடைய பொறுமை குறித்து ஆராய்க அப்படின்ற ஒரு கேள்வி வரும். அல்லது தருமனினுடைய உயர் குணங்களை எடுத்து காட்டுக அப்படின்ற ஒரு கேள்வி வரும். அடுத்த முக்கியமான இன்னொரு கேள்வி வரும், வீமனினுடைய வெஞ்சினம் அப்படின்ற ஒரு கேள்வி வரும். வீமனினுடைய கோப உணர்வு அப்படின்ற ஒரு கேள்வி வரும். தென் அதே போல அஸ்தினாபுரம் அப்படின்ற பிரதேசத்தினுடைய அழகு, வளம், வனப்பு, தனித்துவம், அங்க இருக்கின்ற சிறப்புகள் என்ன அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். இந்த நாலு கேள்விதான் இந்த பகுதியிலிருந்து வரக்கூடிய கேள்வி. கிருட்டிணன் தூதுச்சருக்கம் அப்படின்ற பகுதியிலிருந்து வரக்கூடிய கேள்வி. இது தவிர வேற எந்த விதமான கேள்வியுமே இதுல வரையும் செய்யாது, இதுல இருந்து கேள்விகள் எடுக்கவும் முடியாது. ஓகே, இப்ப இந்த நாலு கேள்விதான் முக்கியமானது. இதன் வழியில தான் நம்ம என்ன செய்ய போறோம், அப்படியே நகர போறோம். சரி, ஓகே, அப்ப முதல் பாட்டை பார்ப்போமா? சரி, ஓகே, முதல் பாட்டை பாருங்க. செய்வரால் இனம் உகழும் திருநாடு பெற நினைவோ, சென்று மீள பைவராய் அருங்கானில் பயின்று திரிதர நினைவோ, பகைத்த போரில் உய்வர் ஆறு என விரைவின் உருத்து எழுந்து பொற நினைவோ, உண்மையாக ஐவராம் அவனி பருக்கும் நினைவு ஏது என்று அருள் புரிந்தான் அமரர் கோமான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப இந்த இடத்துல அமரர் கோமான் அப்படின்ற வார்த்தை இருக்குல்ல, அமரர்கள் அப்படின்றது யாருன்னா தேவர்கள், கோமான் அப்படின்றது யாருன்னா தலைவன். அப்போ தேவர்களுக்கு தலைவன். இந்த இடத்துல தேவர்களுக்கு தலைவன் யாருன்னா கிருஷ்ணனை சொல்றாங்க. கிருஷ்ணன் என்ன செய்யறான் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அந்த பஞ்சபாண்டவர்கள் கிட்ட கேட்கிறான். என்ன கேட்கிறான்னா, செய்வரால் இனம் உகழும் திருநாடு, அதாவது வரால் மீன்கள் அப்படின்ற ஒரு விதமான மீன்கள் இருக்கு. இந்த வரால் மீன்கள் என்கின்ற இனம் என்ன செய்தான், அப்படியே உலவி திரிகின்ற அழகிய நாடா இந்த அஸ்தினாபுரம் அப்படின்ற நாடு. அப்ப அப்படிப்பட்ட நாட்டை பெற நினைவோ அப்படின்னு சொல்லி கேட்கிறான். அதாவது கிருஷ்ணன் வந்து பஞ்சபாண்டவர்களை பார்த்து கேட்க, இப்படிப்பட்ட வளமுடைய வரால் மீன்கள் கூட்டம் கூட்டமாக சுற்றி திரிகின்ற இந்த அழகிய திருநாடான அஸ்தினாபுரத்து நாடை பெற நினைவா அப்படின்னு சொல்லி கேட்கிறான். உனக்கு அந்த நாடு வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்கிறான். அடுத்து பாருங்க, ஆஹ் மீள பைவராய் அருங்கானில் பயின்று திரிதர நினைவோம். அப்படி இல்லைன்னா மறுபடியும் நீங்க காட்டுக்கு போயிட்டு அந்த வனவாசத்தை பெறுறதுக்கு நினைவா அப்படின்னு சொல்லி கேட்கலாம். மறுபடியும் நீங்க போய் காட்டுக்கு போயிட்டு வனவாசத்தை அனுபவிக்க போறீங்களா? பதிமூணு வருஷம் வனவாசத்தை அனுபவிக்க போறீங்களா? ஒரு வருடம் அஜ்ஞாத வாசகத்தை அனுபவிக்க போறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கிறான் கிருஷ்ணன். அடுத்து இன்னொரு கேள்வி கேட்கிறான் பாருங்க, பகைத்த போரில் உய்வர் ஆர் என விரைவின் உறுத்தி எழுந்து புறநினைவோ அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதாவது போர் ஒண்ணு ஏற்படுத்தி, அதாவது பஞ்ச பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் இடையில உங்க ரெண்டு திறத்தர்களுக்குமே போர் ஏற்படுத்தி அந்த போரினூடாக அந்த கௌரவர்களை வென்று உங்களுடைய ஆட்சியை நிலைநாட்ட எண்ணமோ அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அடுத்து உண்மையாக ஐவராம் அவனிப்பருக்கும் நினைவு ஏது அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. ஓகே, இப்ப இந்த சந்தர்ப்பத்துல முதல்ல கிருஷ்ணன் என்ன செய்யறாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இப்போ மனிதர்கள் கிட்ட மிக முக்கியமான ஒரு பழக்கம் இருக்கு. என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, யாராவது நம்ம கிட்ட வந்து ஒரு அட்வைஸ் கேட்கறாங்க அப்படின்னு சொல்லி வைங்களேன், இல்ல யாராவது உங்கள்கிட்ட வந்து ஒரு ஆலோசனை கேட்கறாங்க அப்படின்னு சொல்லி வைங்களேன், ஏற்கனவே அவங்களுக்குள்ள ஒரு ஆலோசனை இருக்கும், ஏற்கனவே அவங்களுக்குள்ள ஒரு ஐடியாலஜி இருக்கும். அந்த ஐடியாலஜி என்ன அப்படின்னு சொல்லி நம்ம தெரியாம நம்மளால என்ன செய்ய முடியாதுன்னா அவங்களுக்குரிய சொல்யூஷன் கொடுக்க முடியாது. அவங்க என்ன நினைக்கிறாங்க, அவங்களுடைய மென்டாலிட்டி என்ன, அவங்களுடைய திங்கிங் ப்ரொசீஜர் என்ன, அவங்களுடைய தாட்ஸ் என்ன அப்படின்றது தெரியாம நம்மளால என்ன செய்ய முடியாதுன்னா அவங்களுக்கு வந்து ஆலோசனை சொல்ல முடியாது. அவங்க என்ன பெர்ஸ்பெக்டிவ்ல இருக்காங்க அப்படின்றது நம்மளால முழுமையா தெரிஞ்சிக்காம நம்மளால அடுத்த ஸ்டெப்பை முன்வைக்க முடியாது. அப்ப இந்த சந்தர்ப்பத்துல கிருஷ்ணன் என்ன செய்யறாருன்னா, உங்களுடைய சிந்தனை என்ன, நீங்க என்ன செய்ய போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அஸ்தினாபுரத்தை பெற்றுக்கொள்ள போறீங்களா, இல்லைன்னா மறுபடி பதிமூணு வருஷம் வனவாசம் போக போறீங்களா, ஒரு வருடம் அஜ்ஞாத வாசகம் போற போறீங்களா, இல்லைன்னா கௌரவர்களோட போர் செஞ்சு இந்த நாட்டை மீட்டிருக்க போறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. யாரு கேட்கிறா? அமரர் கோமான் அப்படின்றவர் கேட்கிறாரு. தேவர்களினுடைய தலைவரான கிருஷ்ணன் கேட்கிறான். இவ்வளவுதான் இந்த பாட்டுல இருக்க விஷயங்கள். ஓகே தானே? இப்போ இந்த பாட்டுல பாத்தீங்கன்னா என்னென்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லி பாருங்க. செய்வரால் இனம் உகழும் திருநாடு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இந்த இடத்துல திருநாடு அப்படின்றது இருக்கு இல்லையா? இந்த திருநாடு, இந்த திரு அப்படின்ற வார்த்தை பிரயோகத்தினுடைய அர்த்தம் என்னன்னா அழகிய நாடு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த அழகிய நாடு அப்படின்றது எதை குறிக்குது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, பஞ்ச பாண்டவர்களுக்கு சொந்தமான அஸ்தினாபுரம் அப்படின்ற ஒரு பிரதேசத்தை குறிக்குது. என்னது? அஸ்தினாபுரம் அப்படின்ற ஒரு நாட்டை குறிக்குது. அப்போ இந்த இடத்துல அஸ்தினாபுரம் அப்படின்ற நாட்டினுடைய எழிலும் வளமும் சொல்லப்படுது இல்லையா? செய்வரால் இனம் உகழும் திருநாடு, அதாவது வரால் வரால் மீன்கள் இருக்கு இல்லையா, இந்த வரால் மீன்கள் உலவி திரிகின்ற திருநாடு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப மீன் வளமுடைய நாடு அப்படின்னு சொல்லி ஒரு நாட்டை அடையாளப்படுத்துறாரு. அப்ப இந்த இடத்துல அந்த நாட்டினுடைய வளமா இல்லையா? இது அஸ்தினாபுரத்தினுடைய வளமா இல்லையா? அப்ப இதுக்குள்ள முதல் வரியில சொல்லப்படுது அஸ்தினாபுரத்தினுடைய வளம் சொல்லப்படுது. உங்க கையில புத்தகங்கள் இருந்தா பக்கத்துல என்ன செஞ்சுக்கோங்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லைன்னா கொப்பி ஒன்று இருந்தா பக்கத்துல கொஞ்சம் என்ன செஞ்சுக்கோங்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஈஸியா இருக்கும். எல்லாம் அப்படியே ஃபைனலைஸ் பண்ணும்போது கடைசியில இதுல என்னென்ன மாதிரி நான் நாலு ஸ்ட்ரக்சர் சொன்னேன் இல்லையா? அஸ்தினாபுரத்தினுடைய வளமும் எழிலும், தர்மனினுடைய பொறுமை குணம், வீமனினுடைய வெஞ்சிதம், தென் அதே போல ஃபைனலா கண்ணனினுடைய சிறப்புகள், சாரி இந்த கிருஷ்ணனினுடைய சிறப்புகள், இவ்வளவு விஷயங்கள் இருக்கு இல்லையா? இவ்வளவு விஷயத்துக்குள்ளதான் உங்களுக்கு கேள்வி வரப்போகுது. ஸோ ஒவ்வொன்றுமே எது எது எதுக்குள்ள வரும் அப்படின்ற ஒரு விஷயத்த நான் சொல்லிட்டு போறேன். உங்களால ஈஸியா எழுதிக்கக்கூடிய மாதிரி இருக்கணும். ஓகே தானே? சரி, அடுத்த முக்கியமான விஷயம் பாருங்க.
ஆஹ் அமரர் கோமான் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்கார். அமரர் கோமான் அப்படின்றது யார சொல்றாருன்னா, இந்த இடத்துல அமரர் அப்படின்னா தேவர்கள் அப்படின்னு சொல்லி பொருள், கோமான் அப்படின்னா தலைவன் அப்படின்னு சொல்லி பொருள். தேவர்களினுடைய தலைவன். தேவர்களினுடைய தலைவன் அப்படின்றது யாரினுடைய சிறப்பு சொல்லப்படுதுன்னா இந்த இடத்துல கிருஷ்ணனினுடைய சிறப்பு சொல்லப்படுது. கிருஷ்ணனை தேவர்களினுடைய தலைவன் என்று சொல்லுகிறார்கள். சரியா? அப்ப இதுக்குள்ள ரெண்டு விஷயம் சொல்லப்படுது. ஒண்ணு கிருஷ்ணனினுடைய சிறப்பு சொல்லப்படுது, இன்னொன்னு அஸ்தினாபுரத்தினுடைய அழகு சொல்லப்படுது. இது ரெண்டுமே கிளியரா அப்படின்னு சொல்லி சொல்லுங்க பாப்போம். இந்த பாடல் உங்களுக்கு கிளியரா அப்படின்னு சொல்லி சொல்லுங்க பாப்போம்.
ஓ சார்.
Yes, sir.
ஆம் சார்.
ஓகே இல்லையா? கிளியர் இல்லையா? சரி, ஓகே. அப்ப இதுக்குள்ள இன்னொரு விஷயமும் நம்ம பார்க்கலாம். ஆஹ் கிருஷ்ணனினுடைய குணப்பண்புகளையும் பார்க்கலாம் இல்லையா? இப்ப பாத்தீங்கன்னா கிருஷ்ணன் வந்து எடுத்த உடனே என்ன செய்யல அப்படின்னா, ஆஹ் என்னுடைய முடிவு இதுதான், ஆஹ் நீ வந்து தூது இப்படி போகணும், நீ வந்து கட்டாயமா தூது போகணும் அப்படின்ற எந்த விதமான விஷயத்தையுமே சொல்லல. இந்த இடத்துல அவர் என்ன செய்யறாரு அப்படின்னா, முதல் அடுத்தவர்களினுடைய ஆலோசனையை கேட்கிறார். அப்ப அடுத்தவர்களினுடைய ஆலோசனையை கேட்டல் அப்படின்ற ஒரு தன்மை கிருஷ்ணன் கிட்ட இருக்கு. அப்ப இது கிருஷ்ணனினுடைய ஒரு பண்பா நம்மளால எடுக்கலாம். அது ஒரு முக்கியமான விஷயம். அடுத்த பாட்டை பாருங்க. வைரம் எனும் சுடுநெருப்பை மிகமூட்டி வளர்க்கின் உயர்வரை காடு என்ன செயிர் அமரில் வெகுளி பொறை சேர மாழ்வோம் வெகுளி புறசேர இருத்திரத்தேமும் சென்று மாழ்வோம் கைரவமும் தாமரையும் கமல்பலன குறுநாட்டில் கலந்து வாழ உயிரணையாய் சந்துபட உரைத்தருள் என்றான் அறத்தின் உருவம் போல்வான் அப்படின்னு சொல்லி ஒரு அழகான பாடல் இருக்கு. இப்ப இதுக்குள்ள என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, வைரம் எனும் சுடுநெருப்பை மிகமூட்டி, அதாவது வைரம் அப்படின்றது நெருப்புல உயர்ந்தது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு காத்திரமான ஒரு நெருப்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது நெருப்பு வந்து அதிகமா பத்தி எரியும்ல, இதை சொல்லுவாங்க வைரமுடைய நெருப்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ இந்த நெருப்பை என்ன செய்யறாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, மிக மூட்டி, இந்த நெருப்பை மூட்டி விடுறாங்களாம். உயர் வரைக்காடு, இந்த இடத்துல வரை அப்படின்றது இருக்கு இல்லையா, மூங்கில் காட்டுல மூட்டி விடுறாங்க. இப்போ உதாரணமா பாத்தீங்கன்னா பெரிய ஒரு மூங்கில் காடு இருக்கு. இந்த பெரிய ஒரு மூங்கில் காட்டுல நீங்க போயிட்டு நெருப்பை மூட்டி விடுறீங்க. நெருப்பை மூட்டி விடுகின்ற சந்தர்ப்பத்துல மூங்கில் பத்த ஸ்டார்ட் பண்ணுச்சு அப்படின்னா நிக்காது. அது ஒரு மிகப்பெரிய ஒரு அழிவை ஏற்படுத்திட்டு நிற்கும். மிகப்பெரிய ஒரு பல நாட்களாக அப்படியே எரிஞ்சுக்கிட்டே இருக்கும் அந்த மூங்கில் காடு. அப்ப அதை போல என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, செயிர் அமரில் வெகுளி பொறு சேர இருத்திரத்தேமும் சென்று மாழ்வோம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதாவது இந்த மூங்கில் காடை பத்த வச்சா எப்படி நிக்காம அப்படியே பத்திக்கிட்டே இருக்குமோ, மிகப்பெரிய அநியாயங்களை ஏற்படுத்துமோ, மிகப்பெரிய அட்டூழியங்களை ஏற்படுத்துமோ, மிகப்பெரிய அழிவுகளை ஏற்படுத்துமோ, அதே போல இந்த பஞ்ச பாண்டவர்களாகிய நாமும் அதே போல தன்னுடைய சகோதரர்களான கௌரவர்களும் நம்ம ரெண்டு பேரும் போரிட்டோமாக இருந்தால் நம்மளால ஏற்படுகின்ற அழிவு அந்த அஸ்தினாபுரமா இருக்கட்டும், அங்க இருக்க மக்களினுடைய வாழ்க்கையா இருக்கட்டும், இந்த உலகத்தினுடைய பழியா இருக்கட்டும், இந்த உலகத்துல நம்முடைய குலத்துல உருவாக்கி வச்சிருக்க பெயர்களா இருக்கும், எல்லாமே அழிந்து போகும் அப்படின்ற அழகான ஒரு உவமையினூடாக சொல்றார். ஓகே தானே? அடுத்த முக்கியமான விஷயத்த பாருங்க.
கைரவமும் தாமரையும் கமல் பழன குருநாட்டில் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதாவது கைரவம், கைரவம் அப்படின்னா ஆம்பல் மலர் அப்படின்னு சொல்லி பொருள். தாமரை, தாமரையும் கமல் அதாவது வாசனை வீசுகின்ற பூக்களை உடைய நாடு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இப்ப இது கைரவமும் தாமரையும் அதாவது ஆம்பல் மலர்களும் தாமரையும் வாசனை வீசுகின்ற நாடு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப இந்த இடத்துல எந்த நாட்டினுடைய சிறப்பு சொல்லப்படுது? அஸ்தினாபுரத்தினுடைய சிறப்பு சொல்லப்படுதா? ஓகே, அது ஒரு முக்கியமான விஷயம். அடுத்து பாருங்க, பழன குரு நாட்டில் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பழனம் அப்படின்னா வயல்கள் அப்படின்னு சொல்லி பொருள். அப்ப வயல்கள் நிறைந்த குருநாடு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப அஸ்தினாபுரத்தினுடைய எழில் இன்னொரு இடத்துல சொல்லப்படுது, அஸ்தினாபுரத்தினுடைய வளம் இன்னொன்னு சொல்லப்படுது. அப்ப அஸ்தினாபுரத்தின் ஓகே ஓகே இந்த மீட்டிங் வந்து இன்னும் பத்து நிமிஷத்துக்குள்ள கட் ஆகிருச்சு அப்படின்னா மறுபடியும் என்ன செய்யுங்க, இந்த லிங்கை யூஸ் பண்ணி வாங்க. சரியா? ஓகே ஆஹ் ஓகே, எங்க நிப்பாட்டணும்? ஓகே, கைரவமும் தாமரையும் கமல் பலன குருநாடு கலந்து வாழ அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. இப்ப இதுக்குள்ள அஸ்தினாபுரத்தினுடைய ரெண்டு மிக முக்கியமான வளங்கள் சொல்லப்படுது. ஒண்ணு, ஆம்பல் மலர்களும் தாமரை மலர்களும் வாசம் வீசுகின்ற நாடு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அப்படிப்பட்ட நல்ல பூக்களை கொண்ட நாடு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே போல பழன குறுநாடு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. வயல் வளம் உள்ள நாடு அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லப்படுது. அப்ப இதுக்குள்ள அஸ்தினாபுரத்தினுடைய சிறப்பு, அஸ்தினாபுரத்தினுடைய வளம், அஸ்தினாபுரத்தினுடைய எழில் மூணுமே ஒண்ணுதான், இதை சொல்லியிருக்காங்க. அது ஒரு முக்கியமான விஷயம். அடுத்து பாருங்க, உயிரணையாய் சந்துபட உரைத்தருள் என்றான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந்த இடத்துல உயிரணையாய் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அணையாய் அப்படின்னா போன்றவன் அப்படின்னு சொல்லி பொருள். உயிரை போன்றவனே அப்படின்னு சொல்லி சொல்றாரு. என்னுடைய உயிரை போல அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா, யாரையாவது அதிகமா அன்பு இருக்கின்ற சந்தர்ப்பத்துல அதிகமாக நேசம் வைத்த ஒருவரை சொல்லுகின்றது இருக்கு இல்லையா, என்னுடைய உயிர் அப்படின்னு சொல்லி சொல்லுகின்றது இருக்கு இல்லையா. அப்ப இந்த இடத்துல என்ன செய்யறாருன்னா, தருமன் கிருஷ்ணனை பார்த்து சொல்றாரு, உயிரணையாய் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. என்னுடைய உயிரை போன்றவனே சந்துபட உரைத்தருள், நீ போய் அவங்க கிட்ட சமாதானத்தை கேளு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அறத்தின் உருவம் போல்வான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அறத்தினுடைய உருவத்தையே உருவமாக கொண்டிருக்கின்ற தருமன் அப்படின்றவே சொன்னா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சரியா? இந்த இடத்துல அறத்தின் உருவம் போல்வான் அப்படின்றது இருக்கு இல்லையா, இது யாரினுடைய சிறப்புனா, இது யாரினுடைய பண்பு நலன்னா தருமனினுடைய பண்பு நலம் சொல்லப்படுது. அப்ப பாருங்க, இதுக்குள்ள என்னென்ன சொல்லப்படுது அப்படின்னு சொல்லி. அப்ப இதை யாரு சொல்லியிருக்கா இவ்வளவு நேரம்? தருமன் தான் சொல்லியிருக்காரு. ஆரம்பத்துல அஹ் கிருஷ்ணன் கேட்கிறார் இல்லையா, உங்களுடைய நினைவு என்ன அப்படின்னு சொல்லி கேட்கிறார் இல்லையா. ஓகே, அவங்க நீங்க போயிட்டு மறுபடியும் கானகம் போக போறீங்களா, இல்லைன்னா நாட்டை பெற போறீங்களா, இல்லைன்னா போர் செய்ய போறீங்களா அப்படின்னு சொல்லி கிருஷ்ணன் முதல் பாடல்ல கேட்கிறார். அப்ப அந்த சந்தர்ப்பத்துல தருமன் சொல்றாரு, போர் செய்யற எண்ணமெல்லாம் இல்லை எங்களுக்கு. போர் அப்படின்றது எப்படிப்பட்டது அப்படின்னா, ஓங்கி உயர்ந்து வளர்ந்திருக்கின்ற அந்த மூங்கில் காடுகள் இருக்கு இல்லையா, அந்த மூங்கில் காடை பத்த வச்சு விட்டா எப்படி ஒரு மிகப்பெரிய நெருப்பால பாதிப்பை ஏற்படுத்துமோ, அதே போல நாங்களும் கௌரவர்களும் சேர்ந்து போரிடுகின்ற சந்தர்ப்பத்துல அதனால் ஏற்படுகின்ற அழிவுகள் அதிகமாக இருக்கும். அதனால நீ போயிட்டு அதையெல்லாம் எதுவுமே செய்யாத, நீ போயிட்டு போருன்றது வேணாம், நீ போயிட்டு பேச வேண்டியது சமாதானம் அப்படின்ற ஒரு விஷயத்தை யாரு சொல்றா இந்த இடத்துல? தருமன் அப்படின்றது சொல்றாரு. அப்ப இந்த இடத்துக்குள்ள ரெண்டு விஷயம் புலப்படுது. ஒண்ணு, தருமனினுடைய சிறப்பு சொல்லப்படுது, அறத்தின் உருவம் போல்வான் அப்படின்றது தருமனினுடைய சிறப்பு. தென் அதே போல தருமனினுடைய பொறுமை குணம் சொல்லப்படுது. இப்போ உதாரணமா பாருங்க, பதினாலு வருஷம் அவனுடைய வாழ்க்கையில முக்கியமான ஒரு காலம். அவ்வளவு காலத்தையும் இழந்துட்டாங்க அந்த பஞ்சபாண்டவர்கள். பஞ்சபாண்டவருடைய மூத்தவன் தான் தருமன். அவன் அந்த தருமன் என்ன செய்யறான் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த தருமனுக்கு சரியா இருந்தா எவ்வளவு கோபம் இருந்திருக்கணும். பதிமூணு வருஷம் வனவாசம், ஒரு வருடம் அஜ்ஞாதவாசம், தன்னுடைய வாழ்க்கையில பதினாலு வருஷம் போயிருச்சு. இப்ப பதினாலு வருஷம் போயிட்டு வந்திருந்தாலுமே கூட அந்த நாட்டுல பாதியை தரமாட்டேன் அப்படின்னு சொல்லி கௌரவர்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்ப இப்படிப்பட்ட டைம்ல யாருக்கா இருந்தாலும் கோபம் வரும் இல்லையா? ஆனா இந்த இடத்துல தருமன் என்ன செய்யல அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா கோபப்படலை. அவன் சொல்றான், சமாதானமா போவோம், போரெல்லாம் ஒண்ணுமே வேணாம், அந்த நாடு ஒரு அழகான நாடு. எப்படிப்பட்ட நாடுன்னு சொல்றாரு, ஆம்பல் மலர்களும் தாமரைகளும் பூத்திருக்கின்ற நாடு, வாசனை கமழுகின்ற நாடு, நல்ல வயல்வெளிகள் உள்ள நாடு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இப்படிப்பட்ட நாடை அப்படியே சீர்குலைச்சிடாம போரை ஏற்படுத்தி அதை அப்படியே நம்ம என்ன செய்வோம், அழகா சமாதானத்தினூடாக அவர்களிடமிருந்து பெற்றுக்கொள்வோம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாரு. இது கிளியரா அப்படின்னு சொல்லி சொல்லுங்க பாப்போம்.
ඔව් සර්.
ඔව්.
ඔව් සර්.
ஓகே, கிளியர் இல்லையா? சரி, ஓகே, அப்ப அடுத்த பாட்டுக்கு போவோம். அடுத்து பாருங்க, அறவுயர் தோணுடன் அறவுயர் தோணுடன் மறுசூது ஆடி நீர் வென்ற அந்நாள் அவன் தான் சொன்ன விரத மொழி தவிராமல் வெங்கானம் போய் மீண்டீர். வெய்யோன் உங்கள் குருநிலத்தில் பாதியினை கொடாதிருந்தால் ஆங்கு அவனை கொன்று போரில் இருநிலத்தை ஆள இனி துணிவதே கடன் என்றான் எம்பிரானே அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இப்ப இந்த நேரத்துல முதல்ல யார் பேசுனா அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா தருமன் சொன்னாரு. ஓகே, ஆரம்பத்திலே ஆஹ் கிருஷ்ணன் என்ன செய்யறாருன்னா பஞ்சபாண்டவர்களை பார்த்து கேட்கிறாரு, நீங்க வந்து மறுபடியும் கானகம் போக போறீங்களா, இல்ல உங்களுக்கு நாடு வேணுமா, இல்ல போர் செய்ய போறீங்களா அப்படின்னு சொல்லி. அப்ப அதுக்கு தருமன் ஒரு பதில் சொல்றாரு இல்லையா, எங்களுக்கு போரெல்லாம் வேணாம், நாங்க சமாதானமா போறோம் அப்படின்னு சொல்லி. இப்ப மறுபடியும் என்ன செய்யறாரு, கிருஷ்ணன் பேச ஸ்டார்ட் பண்றாரு. கிருஷ்ணன் என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அற உயர்த்தோனுடன் மறுசூதி ஆடி நீர் வென்ற அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதாவது அற உயர்த்தோன் அப்படின்றது யார சொல்லுது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்த இடத்துல துரியோதனன் அப்படின்ற ஒருத்தனை சொல்லுது. அப்ப இதுக்குள்ள துரியோதனினுடைய பண்புகளும் சொல்லப்படுது, துரியோதனனுடைய சிறப்பு அவனுடைய தனித்துவங்களும் சொல்லப்படுது, துரியோதனுடைய கொடுமையான பண்புகளும் சொல்லப்படுது, துரியோதனுடைய நெகட்டிவிட்டிஸும் சொல்லப்படுது. அவன் எப்படி சொல்றாங்கன்னா அறவுயர்த்தோன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க, பாம்பு கொடியை உடையவன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க, அவன் வந்து ஒரு கொடுமையானவன் அப்படின்றத சொல்றாங்க. ஓகே, அறவுயர்த்தோனுடன் மறுசூது ஆடினீர், அதாவது ரெண்டாவது தடவையை நீங்க சூதாடுனீங்க. முதல் தடவை சூதாடி பதினாலு வருஷம் பதிமூணு வருஷம் அக்ஞா சாரி வனவாசகம், ஒரு வருடம் அஜ்ஞாத வாசகம் அப்படின்னு சொல்லி உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே முடிஞ்சிருச்சு. இப்ப மறுசூது ஆடுனீங்க இல்லையா, மறுசூது ஆடுகின்ற போது அந்த கௌரவர்கள் உங்களுக்கு ஒரு வாக்கு கொடுத்தாங்க, நீங்க பதினாலு வருஷம் இந்த செயல்பாடை செஞ்சுட்டு வந்தா என்னுடைய நாட்டினுடைய பாதியை நான் என்ன செய்வேன், உங்களுக்கு தருவேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்ப இந்த சந்தர்ப்பத்துல அவன் தான் சொன்ன விரத மொழி தவிராமல் வெங்கானம் போய் மீண்டீர். ஓகே, அவங்க சொன்னாங்க இல்லையா ஒரு வார்த்தை, இதுக்காக இதை கேட்டுக்கிட்டு நீங்க என்ன செய்யுங்க, பதிமூணு வருஷம் வனவாசம் போனீங்க, ஒரு வருடம் அஜ்ஞாத வாசகம் போனீங்க, இதை போயிட்டு உங்களுடைய அந்த கொடுக்கப்பட்ட காலத்தை கௌரவர்கள் சொன்ன அந்த வார்த்தையை நீங்க அவங்களுக்கு கொடுத்த வாக்கை நிறைவேற்றிட்டு மறுபடியும் நீங்க மீண்டுட்டீங்க. பதிமூணு வருஷம் கானக வாசகம், ஒரு வருடம் அஜ்ஞாத வாசகம், இதெல்லாம் முடிச்சுட்டு அவங்க சொன்ன மாதிரி நீங்க வந்துட்டீங்க. இப்ப இந்த சந்தர்ப்பத்துல கௌரவர்கள் உங்களுக்கு கொடுத்தாங்க இல்லையா ஒரு விரத மொழி, கௌரவர்கள் கொடுத்தாங்க இல்லையா உங்களுக்கு ஒரு சத்தியம். இந்த சத்தியத்தை என்ன செய்யுங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா அவங்களும் இதே போல காப்பாத்தணும் அப்படின்றாரு. யாரு சொல்றா இது? கிருஷ்ணன் சொல்றாரு. அடுத்து பாப்போம் என்ன நடக்குதுன்னு. உங்கள் குருநிலத்தில் பாதி இனி கொடாதிருந்தால். இப்போ ஓகே, அவங்க சொன்ன மாதிரி நீங்க வனவாசம் அஜ்ஞாதவாசகம் எல்லாம் போயிட்டு வந்துட்டீங்க. இப்ப இதே போல நீங்க அவங்களுக்கு கேட்டீங்க இல்லையா, என்னது கேட்டீங்க? கௌரவர்கள் தன்னுடைய ஆட்சியினுடைய பாதி நிலத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி. இப்ப கௌரவர்கள் ஆட்சியினுடைய பாதி நிலத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்ட போது கௌரவர்கள் சொன்னாங்க, ஓகே நீங்க போயிட்டு இந்த வனவாசத்தெல்லாம் முடிச்சிட்டு வாங்க, நாங்க உங்களுக்கு தாரோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனாலும் கூட இப்ப போயிட்டு நீங்க கேட்கிற சந்தர்ப்பத்துல அவங்க கொடுக்காமல் இருந்தால் ஆங்கு அவனை கொன்று போரில் இருநிலத்தை ஆள இனி துணிவதே கடன் என்றான் எம்பிரானே அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கும் மேல அவங்க கிட்ட பேச்செல்லாம் இல்ல, வீச்சுதான் அப்படின்ற மாதிரி அவங்க கிட்ட கதையெல்லாம் இல்ல, டிரெக்டா அப்படியே போருக்கு இறங்க வேண்டியதுதான். ஏன்னா அவங்க சொன்ன மாதிரி நீங்க செஞ்சிட்டீங்க, இப்ப நீங்க சொன்ன மாதிரியே அவங்க செய்யணும் இல்லையா? அவங்க செய்யாம இருந்தாங்க அப்படின்னா இந்த சந்தர்ப்பத்துல போர் ஒன்றுதான் வழி அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாரு. யாரு சொல்றாரு? எம்பிரானே அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நமக்கெல்லாம் தலைவனான கண்ணன் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்றாரு. அப்ப இதுக்குள்ள இதுக்குள்ள எம்பிரான் அப்படின்ற ஒரு வார்த்தை வருது. இது யாரினுடைய சிறப்பை சொல்லுது? கண் கிருஷ்ணனினுடைய சிறப்பை சொல்லுது இல்லையா? அதே போல பாத்தீங்கன்னா இதுக்குள்ள துரியோதனினுடைய கொடுமைத்தன்மை சொல்லப்படுது. அதே போல பஞ்சபாண்டவர்கள் அடைந்த வேதனைகளும் சொல்லப்படுது. கௌரவர்கள் கொடுத்த வாக்கு சொல்லப்படுது. ஓகே, இந்த விஷயம் கிளியரா அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. இந்த பாடலும் உங்களுக்கு கிளியரா விளங்குனுச்சா அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. இதுக்குள்ள ஏதாவது டவுட்ஸ் இருந்தா கேளுங்க பாப்போம்.
இல்ல சார்.
சார், இன்னும் ஒரு தடவை விளங்கப்படுத்த முடியும்.
ஓகே, இன்னும் ஒரு தடவை விளங்கப்படுத்தவா? சரி, ஓகே. இப்ப இதுல என்ன சொல்லப்படுது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அற உயர்த்தோனுடன் மறுசூது ஆடி நீர் வென்ற அவன் தான் சொன்ன விரத மொழி தவிராமல் வெங்கானம் போய் மீண்டீர். ஓகே, இப்ப இதை பாடல்களை நம்ம பாக்குறதை விட நான் சும்மா இதுல இருக்க அந்த கண்டென்ட் உங்களுக்கு சொல்றேன், அப்ப இலகுவா விளங்கிக்கலாம் இல்லையா? அதாவது இப்போ கௌரவர்களும் பஞ்சபாண்டவர்களும் இருக்காங்க இல்லையா? இவங்க போயிட்டு பஞ்சபாண்டவர்கள் என்ன செஞ்சாங்கன்னா கௌரவர்களோட சூதாடுனாங்க. சூதாடுகின்ற சந்தர்ப்பத்துல முதல் தடவை இந்த கௌரவர்களோட பஞ்சபாண்டவர்கள் சூதாடி தோத்து போயிட்டாங்க. இப்ப இந்த சந்தர்ப்பத்துல தோத்து போகின்ற சந்தர்ப்பத்துல அந்த கௌரவர்கள் பஞ்சபாண்டவர்களுக்கு சொல்றாங்க, பதிமூணு வருஷம் நீங்க வந்து வனவாசம் போகணும், ஒரு வருடம் அஜ்ஞாத வாசகம் போகணும். இப்ப இதை முடிச்சிட்டு வந்தீங்கன்னா இது வந்து முதல் கட்ட சூது. இப்ப இந்த சந்தர்ப்பத்துல ரெண்டாவது கட்டமும் சூதாடுகிறார்கள் பஞ்சபாண்டவர்கள். இப்ப ரெண்டாவது கட்டம் சூதாடுகின்ற போது பஞ்சபாண்டவர்கள் வின் பண்ணிட்டாங்க. முதல் தடவை கௌரவர்கள் வின் பண்றாங்க, ரெண்டாவது தடவை பஞ்சபாண்டவர்கள் வின் பண்றாங்க. இப்ப இந்த சந்தர்ப்பத்துல பஞ்சபாண்டவர்கள் சொல்றாங்க, நீங்க போயிட்டு இந்த பதினாலு வருஷம் பதிமூணு வருஷ வனவாசத்தையும் ஒரு வருட அஜ்ஞாத வாசகத்தையும் முடிச்சிட்டு வந்திருப்பீங்களா இருந்தா உங்களுக்கு என்ன செய்வேன் அப்படின்னா என்னுடைய நாட்டினுடைய பாதியை தருவேன். அதாவது உனக்கு உன்னுடைய நாடுதான் இது, உனக்கிட்ட இருந்து சூதினூடாக பெறப்பட்ட நாடு இந்த அஸ்தினாபுரம் அப்படின்ற ஒரு நாடு, இந்த நாட்டினுடைய பாதியை நான் என்ன செய்வேன் உனக்கு தருவேன் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றான். சரிதானே? இப்ப இந்த சந்தர்ப்பத்துல இவர் என்ன செய்யறாரு, கிருஷ்ணன் சொல்றாரு, இப்போ அவங்க சொன்ன மாதிரி நீங்க என்ன செஞ்சிட்டீங்க, பதினாலு வருஷம் போயிட்டு வந்துட்டீங்க. பதிமூணு வருஷம் கானக வாசகம், ஒரு வருடம் அஜ்ஞாத வாசகம் நீங்க போயிட்டு வந்துட்டீங்க. இப்ப இந்த சந்தர்ப்பத்துல இதே போல அவர்களும் கொடுத்த வாக்கு என்ன செய்யணும், கட்டாயம் காப்பாத்தணும். அப்படி காப்பாத்தலைன்னா அவர்கள் கொடுத்த வாக்கு தவறுவார்களாக இருந்தா அவர்களுடைய நாட்டினுடைய ஒரு பகுதியை தராமல் போனால் இந்த சந்தர்ப்பத்துல போர் ஒண்ணுதான் வழி. அங்கேயே அவனை கொன்னு அவன் கதையை முடிச்சுட்டு நாட்டை பெறுவதே ஒரே வழி அப்படின்ற விஷயத்தை யாரு சொல்றா, கிருஷ்ணன் சொல்றாரு. யாருக்கிட்ட சொல்றான்னா பஞ்ச பாண்டவர்கிட்ட சொல்றாங்க. இந்த விஷயம் கிளியரா அப்படின்னு சொல்லி சொல்லுங்க பாப்போம். ஓகே, யாரு கேட்டா எனக்கிட்ட சொல்லுங்க பாப்போம்.
ஓ sir. Okay sir.
Okay, clear இல்லையா? சரி, ஓகே, அப்ப அடுத்த பாட்டுக்கு போமா. அடுத்து பாருங்க, குறவரையும் கிளைஞரையும் குலத்தூரிய துணைவரையும் கொன்று போர் வென்று அரவ நெடுங்கடல் ஆடை அவனியெல்லாம் தனியாளும் அரசு தன்னில் கரவு உரையும் மனத்தாதை முனிக்கு உரைத்த மொழிப்படியே காணும் தோறும் இரவு பகல் பல மூலசாகம் நுகர்ந்து உயிர் வாழ்தல் இனிது நன்றே அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இப்ப இதை யாரு சொல்றானா தருமன் சொல்றாரு. இப்ப முதல் பாட்டு யாரு சொன்னா, இந்த பாட்டு யாரு சொன்னா அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இது யாரினுடைய கூற்றுனா கிருஷ்ணனினுடைய கூற்று. இப்ப